ஏன்னா அந்த படம் குறித்த தகவல்கள் நம்ம இப்போ சொல்லிக்கிட்டே இருக்கோம். இரட்டை வேடத்தில் நடிக்கிறாருங்கிறதையும் நம்ம தான் சொல்கிறோம். ஜோதிகா நடிக்க போகிறாங்கங்கிறதையும் நம்ம ஏற்கனவே சொன்னோம். அஜித் வந்து உள்ளே வந்தோடனே ஒரு எழுச்சி வந்துச்சு பாருங்க. அந்த இதில் எல்லாரும் வராங்க, ரஜினி வராரு, கமல் வராரு, எல்லாரும் கைத்தட்டுறாங்க. ஆனால் அஜித் வரும்பொழுது ஒரு மாஸ் ஒன்று வந்துச்சு. அது எங்கேருந்து ஓப்பனாகவே உடச்சிட்டார். ஐயா, அது மாதிரி இந்த நிகழ்ச்சிகளை கலந்துக்கலன்னா எங்களை வந்து மிரட்டுறாங்க, என்ன வேலையாக இருந்தாலும் நீங்கள் அந்த வேலையை விட்டுட்டு வரணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே பல பேருக்கு ஒரு மாதிரி தர்ம சங்கடமாக போச்சு. கலைஞருக்கே ஒரு இப்படி பார்க்குறாரு,
ஆனால் அதற்கு பிறகும் அஜித் அவர்கள் மீது ஒரு அரசியல் சாயம் பூச நிறைய கட்சிகள் முயற்சி செஞ்சாங்களே சார். ஆனால் அதிலெல்லாம் சிக்காமல் அமைதியாக இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது இப்போ ஒரு அரசியல் கட்சி எதிர்த்து ரசிகர்கள் இப்படி ட்ரோல் செய்கிறத அவர் விரும்புவாருன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக விரும்ப மாட்டார். விக்ரம் வந்து கொஞ்ச நாள்லயே ரோலக்ஸுங்கிற கேரக்டரே தனியாக ஒரு படமாக பண்ண போகிறார் லோகேஷ். அதை சூர்யாவை பார்த்து பேசும்போது அதை அந்த கன்ஃபார்ம் பண்ணிட்டார் அவர் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். அதை வந்து இப்போ உறுதிப்படுத்தியிருக்கிறார் சூர்யா. இது மாதிரி லோகேஷ் வந்து அந்த கதையை சொன்னார். இதில் நான் rolex பண்ணவா இரும்பு கை மாயாவை பண்ணவான்னு கேட்டோன்னே எல்லாருமே rolex பண்ணுங்க rolex பண்ணுங்கன்னு.
இந்த leo திரைப்படம் குறித்து டாக் ஓயிறதுக்குள்ளே இந்த தளபதி அறுபத்தெட்டு குறித்தும் டெய்லியும் ஒரு செய்தி இணையதளத்தில் வந்துகிட்டு இருக்கு சார். குறிப்பாக தல தோனி, கிரிக்கெட் பிளேயர் தோனி அவர்கள் தளபதி அறுபத்தெட்டில் நடிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி போய்கிட்டு இருக்கு. அதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
நம்ம விசாரித்த வரைக்கும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த படம் குறித்த தகவல்கள் நம்ம இப்போ சொல்லிக்கிட்டே இருக்கோம். இரட்டை வேடத்தில் நடிக்கிறாருங்கிறதையும் நம்ம தான் சொல்கிறோம். ஜோதிகா நடிக்க போகிறாங்கங்கிறதையும் நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஸோ அதை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க. பட் நம்ம விசாரித்த வரைக்கும் தோனி அவங்க அப்ரோச் பண்ணதாகவே தெரியல. இந்த கதைக்குள் தோனி இருப்பதாகவும் நமக்கு தெரியல.
ஒருவேளை அந்த ஒரு முறை வந்து தோனி அவர்கள் வந்து விஜய் அவர்கள் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் சந்திச்சுட்டு போனார் இல்லையா சார், அதன் காரணமாக ஒருவேளை ப்ரீ பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க முன்னாடி அப்படின்னு நினச்சிட்டு போகிறாங்களான்னு தெரியல சார். அதே மாதிரி ஜவான் திரைப்படத்துலையுமே விஜய் ஒரு கேமியோ பண்ணியிருக்காரு அப்படின்னு ரீசெண்டாக ஒரு இரண்டு நாட்களாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதை பார்த்தீங்களா?
அது நம்ம நீண்ட காலமாக சொல்கிறோம், அதில் விஜய் இல்லைங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். நம்ம அந்த விஜய் தரப்பில் தொடர்ந்து பேசுகிறோம், அவர் இருக்காரா இல்லையா அப்படிங்கிறத. இல்லைங்கன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. இல்லை சாருங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க.
அப்போ கிட்டத்தட்ட வதந்திக்கு முற்றுப்புள்ளி அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன் சார்.
ஆமாம்
விஜய் ரஜினி குறித்து பேசியார் சார். அஜித் அவர்கள் அவர் குறித்து பேசும்போது விடாமுயற்சின்னு நான் கேட்பேன். ஆனால் விடாமுயற்சிக்கு எப்போ முயற்சிங்கிறத நீங்கள் என்னைக்கு சொல்கிறீங்களோ அன்னைக்கு சொல்லுங்கள் சார். ஆனால் அவர் அங்கிட்டு அமைதியாக பைக் டூரில் இருந்தாலும் அஜித் குறித்து ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. அன்னைக்கு அவர் பண்ண ஒரு சம்பவத்தை எடுத்து இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்துருப்பீங்க, அமைச்சர் துரைமுருகன் பேசின அந்த சம்பவம்.
ஆமாம்.
அந்த ஆக்சுவலி அன்னைக்கு அந்த விழாவின் பொழுது அஜித் அவர்கள் என்னதான் பேசினாரு, அன்று என்ன நடந்தது சார்?
ஆக்சுவலாக என்னென்னா அன்றைக்கி வந்து ராமநாராயணன் வந்து தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருந்தார். தெரியும், அவர் திமுகவில் ஒரு மிகப்பெரிய எம்எல்ஏவெல்லாம் இருந்தவர். தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பண்பாளர், ரொம்ப அன்பானவர் அவர். கலைஞருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு செல்லப்பிள்ளை மாதிரி. அவர் வந்த பிறகு திமுகவுக்கு வந்து ஆளுங்கட்சி இல்லையா, அவங்கள்ட்டேருந்து நிறைய சலுகைகளை திரைத்துறைக்கு பெற்று தந்தவர்னா ராமநாராயணன். ஸோ இந்த சூழ்நிலையில் நாம் என்ன கேட்டாலும் தலைவர் நமக்காக பண்ணுறாரு, நாம் அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தினா என்ன அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. ஒரு பாராட்டு விழாவுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. இப்போ மொத்த திரையுலகமும் அதில் கலந்துக்கிட்டால் தான் கலைஞருக்கு பெருமை. அப்போ எல்லாருமே யாரெல்லாம் வரமாட்டேன்னு சொல்கிறாங்களோ அவங்க உட்பட அந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னு அவங்க கேட்குறாங்க. வழக்கம் போல் அஜித் வந்து அவர் ஒரு பாலிசி வச்சுருக்காரு, இல்லைங்க நான் வரமாட்டேன் அப்படின்றாரு. இப்போ நீங்கள் வந்தே ஆகணும்னு அவருக்கு வற்புறுத்துகிறாங்க. மிரட்டலும் விடப்பட்டதாக தகவல் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து மனசில் வச்சுக்கிட்டு அஜித் அந்த நிகழ்ச்சிக்கு வந்துட்டார். நான் அந்த நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். ஆமாம், நம்ம நான் நான் இப்போது ரஜினி சார்லாம் உட்காந்துருக்கிறதுக்கு ஒரு அஞ்சு ரூபா பின்னாடி உட்காந்துருக்கேன்னு வச்சுங்களேன். இப்போ அந்த நிகழ் அஜித் வந்து உள்ளே வந்தோடனே ஒரு எழுச்சி வந்துச்சு பாருங்கள். அந்த இதில் எல்லாரும் வராங்க, ரஜினி வராரு, கமல் வராரு, எல்லாரும் கைத்தட்டுறாங்க. ஆனால் அஜித் வரும்பொழுது ஒரு மாசு ஒன்று வந்துச்சு. அது எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரில. அதுலேயே வந்து அஜித் கொஞ்சம் மிரண்டு போயிட்டார். மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் என்னடா இப்படி ஒரு பெரிய மாசாக இருக்கேன்னு நினச்சிட்டாங்க. அப்படியே போயிட்டே இருந்துச்சு. மேடையில் எல்லாம் எல்லாம் எதிரில் உட்காந்துருக்காங்க. இப்போது ஒவ்வொருத்தராக வந்து மேடையில் பேசுகிறாங்க. அஜித் வந்தோடனே அவர் வந்து ஓப்பனாகவே உடச்சிட்டார். ஐயா, இது மாதிரி இந்த நிகழ்ச்சிகளை கலந்துக்கலன்னா எங்களை வந்து மிரட்டுறாங்க, என்ன வேலையாக இருந்தாலும் நீங்கள் அந்த வேலையை விட்டுட்டு வரணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே பல பேருக்கு ஒரு மாதிரி தர்ம சங்கடமாக போச்சு. கலைஞருக்கே ஒரு அப்படி பார்க்குறாரு, அப்படி சுற்றி முற்றியும் பார்க்குறாரு, யாரா அந்த வேலையை பண்ணீங்கிற மாதிரி பார்க்குறாரு. இப்போது அஜித்து பேச பேச முன்னும் உடனே ரஜினி எழுந்துச்சு கை தட்டிட்டார். ஏன்னா அவருக்கு எத்தனை காலமாக அந்த மனசுக்குள்ளே என்னடா நம்மளை எப்போ பார்த்தாலும் கூப்பிட்டுட்டு இருக்காங்களேன்னு தோணுச்சோ என்னமோ தெரில. அவர் எந்திரிச்சு முதல்ல கையை தட்டிட்டார். தட்டினோடனே அப்போது ஒரு மாதிரி இந்த நிகழ்ச்சியே கிடுகிடுத்து போயிடுச்சு. ஆனால் தேன்கூட்டில் கையை வச்ச மாதிரி ஆயிடுச்சு அஜித்தோட நிலைமை. ஏன்னா மிகப்பெரிய இயக்கம், அவருக்காக உயிரை கொடுக்கறதுக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் ரெடியாக இருக்காங்க. நீங்கள் அங்கே வந்து அவரை சிறுமைப்படுத்துகிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரேங்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய கோபம் வந்துடுச்சு. இன்னொன்று வந்து அஜித் கூட மறுநாள் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு, ஐயா இந்த மாதிரிங்க ஐயா, நான் எங்கேயோ ஷூட்டிங்கில் இருக்கேன், அப்பப்போ என்ன கூப்பிட்றாங்க ஐயா அப்படின்னு போய் சொல்கிறதுங்கிறது வேறு. ஆனால் அவ்வளோ பெரிய க்ரௌடுக்கு முன்னாடி அவர் பேசுகிறது. இன்னொன்று அவர் வந்து எல்லாருக்காகவும் தான் பேசினார், அவருக்காக அவர் பேசிக்கல. இப்போ எல்லாரும் சஃபர் ஆகுறாங்க, நீங்கள் கொஞ்சம் பாருங்கள் ஏன்னு கேட்டதுக்கு இந்த திரையுலகம் அவரை கண்டுக்கவே இல்லை அஜித்தை. மொத்த திமுக உறுப்பினர்களும் அஜித்து ஃபோனில் மிரட்டுறது, லெட்டரில் மிரட்டுறது பயங்கரமாக போயிட்டுருக்கு. நல்ல வேலையாக ரஜினி என்ன பண்ணார், கலைஞர்கிட்ட போய், சார் இது மாதிரி தெரியாமல் பேசிட்டாரு ஐயா, நீங்கள் வந்து அவரை மன்னிச்சிருங்கங்கிற மாதிரிலாம் சொல்லி அஜித்தை கூட்டு போய் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி வச்சார். இல்லைன்னா அஜித்துக்கு என்ன நடந்திருக்கும்னு யாருக்குமே தெரியாது, என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அன்றைக்கி நடந்துச்சு. ஒருவேளை துரைமுருகன் அதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு என்னடா நம்ம இன்னொன்று எல்லாத்தையும் தாண்டி ஜெயலலிதா அம்மாவுக்கும் ரொம்ப நெருக்கமானவராக இருந்தார் அஜித். அவருடைய அவங்களுடைய செல்ல பிள்ளை மாதிரி அவர் இருந்தார். பல முறை வந்து தம்பதிகளாக போய் அங்கே அவங்க சாப்பிடுவாங்க. அதே மாதிரி அவங்க ரொம்ப அன்பாக இவங்கள்ட்ட இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. இது எல்லாமே மனசில் வச்சுக்கிட்டு ஒரு வேளை துரைமுருகன் அப்படி கேட்டாரா என்னன்னு தெரியல, ஒரு வேளை வயோதிகம் காரணமாக இருக்குமாங்கிறது தெரியல. எதுவாக இருந்தாலும் இப்படி ஒரு பின்புலம் இருக்குது இந்த பிரச்சனைக்கு பின்னால்.
அன்று அந்த ஸ்டேஜில் பேசினதற்கு விளைவின் காரணமாக தான் அஜித் அவர்கள் அதுக்கப்புறம் எதுலையுமே கலந்துக்கிறது இல்லையா சார்? அதோடைய விளைவு தானா?
நிச்சயமாக அன்னைக்கு வந்து இந்த திரையுலகம் அஜித் பின்னாடி நிற்கலை. அவர் யாருக்காக பேசினாரோ அவங்க எல்லாருமே நின்று இருக்கணும்ல, அவங்க யாருமே நிற்கல, அப்படியே விட்டாங்க அவரை. அப்போ தான் ஒரு கோபம் வந்துச்சு. நான் வந்து இவ்வளோ தூரம் பேசியிருக்கேன், இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்திருக்கேன், குறைந்தபட்சம் ஃபோனில் சார் பயப்படாதீங்க நான் இருக்கேன் சொல்லணும்ல, அந்த மாதிரி யாருமே சொல்லலை. அதில் வந்து அவருக்கு ஒரு பெரிய வருத்தம். அதுலேருந்து தான் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி, என் காம்பவுண்டில் யாருக்குமே இடம் கிடையாது அப்படிங்கிற முடிவை அவர் எடுத்தார். யாரையுமே சந்திக்கிறது இல்லையா. நீங்கள் இப்போ தமிழ் திரையுலகத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய வீட்டு கல்யாணம் நடக்குதுன்னு வைங்க, அஜித்துக்கு ஃபோன் பண்ணி சார் இன்விடேஷன் கொடுக்கணும்னா வாட்ச்மேன்ட்ட கொடுத்துட்டு போங்க பார். அவர் வந்து கதவை திறந்து வாங்கவே மாட்டார். பல நேரங்களில் வாட்ச்மேன் கூட வாங்குறது இல்லை. ஸோ அந்த மாதிரிலாம் நடக்குது. அது காரணம் என்னென்னா, ஒரு பக்கம் அது நியாயமாக இருக்குது. அஜித் வந்து அப்படி பண்ணுறதுல வந்து நம்ம கோச்சுக்கிறதுல அர்த்தமே கிடையாது. நீங்கள் என்னை கைவிட்டீங்க, நான் உன்னை எதுக்கு மதிக்கணும் அப்படிங்கிறது தான் அது. அதை இன்றளவும் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கார்.
ஆனால் அதற்கு பிறகும் அஜித் அவர்கள் மீது ஒரு அரசியல் சாயம் பூச நிறைய கட்சிகள் முயற்சி செஞ்சாங்களே சார். ஆனால் அதிலெல்லாம் சிக்காமல் அமைதியாக இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது இப்போ ஒரு அரசியல் கட்சி எதிர்த்து ரசிகர்கள் இப்படி ட்ரோல் செய்கிறத அவர் விரும்புவாருன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக விரும்ப மாட்டார். அவர் அவர் வந்து தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு இருக்கிறவர் இன்னொருத்தரை சீண்டுவதை அவர் ஒருபோதும் விரும்புறதில்லை. வாழு வாழ வீடு தான், அதுதான் அஜித்தினுடைய கொள்கை. அவருடைய கொள்கை புரியாத அவருடைய ரசிகர்கள் அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அஜித் வந்து இதெல்லாம் விரும்ப மாட்டார், நம்ம பண்ணுறதை அவர் வெறுக்க தான் செய்வார்னு இவங்களுக்கு தெரிஞ்சதுன்னு வைங்களேன், இது செய்யவே மாட்டாங்க.
ஒருவேளை புரியாமல் நடந்துக்கிட்டு இருக்காங்க சார். ஆனால் அவரே பல முறை சொல்லிட்டாரு, அறிக்கையெல்லாம் விட்டுட்டாரு, ஆனால் தெரியாமல் இருக்காங்க. பட் அந்த ரசிகர்களுக்காக ஒரு பட அப்டேட் கொடுக்கலாம். ஆனால் பட அப்டேட் பற்றி எந்த இதுவுமே இல்லை. நான் ஒரு ஒரு முறை உங்களை இன்டர்வியூ எடுக்கும்போது கேட்குறேன், விடாமுயற்சி குறித்து ஏதாவது அப்டேட் இருக்கா சார்?
எதுவுமே இது வரைக்கும் இல்லை. இது
உங்களிடமே பதில் இல்லைங்கும் பொழுது நாங்களும் பொறுத்திருக்கோம் சார். அப்படியே சூர்யா அவர்களுடைய அடுத்த திரைப்படங்கள் குறித்து இப்போ ரீசெண்டாக நிறைய ஏதோ டிஸ்கஷன்லாம் பண்ணாரவே, அந்த மீட்டிங்கில் என்னதான் நடந்தது சார்?
ஆமாம், அது இந்த ரத்த தானம் கொடுத்துருக்குறாங்க. ச அவங்களெல்லாம் பாராட்டுவதற்காக அவர் மீட் பண்ணியிருக்கிறாரு. மன்ற நிர்வாகிகளை தான் மீட் பண்ணியிருக்காரு. அதில் அவங்க கேள்விகள் நிறைய கேட்க அதுக்கு அவர் பதில் சொல்ல அது ஒரு மாதிரி சுவாரஸ்யமாக போயிருக்கு. அப்போ ஒரு ரசிகர் வந்து நீங்கள் மும்பையிலே தங்கிட்டதெல்லாம் தகவல் வருதே அப்படிங்கும்போது, அதெல்லாம் கிடையாது, நான் சென்னையில் தான் இருக்கேன், பிள்ளைங்க அங்கே படிக்கிறாங்க, நான் பார்க்கறதுக்காக போயிட்டு போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படியே மெல்ல lokesh kanagaraj பக்கமாக தகவல் வந்திருக்கு. அதில் வந்து நான் எந்த படத்தில் நடிக்கட்டும், இரும்பு கை மாயாவி படத்தில் நடிக்கவா, ரோலக்ஸில் நடிக்கவா? ஏன்னா ரெண்டுமே இப்போ கதையாக ரெடியாக இருக்குது. நம்ம ஏற்கனவே வலைப்பேச்சில் பேசிட்டோம். விக்ரம் வந்து கொஞ்ச நாள்லேயே ரோலக்ஸுங்கிற கேரக்டரே தனியாக ஒரு படமாக பண்ண போகிறார் லோகேஷ். அதை சூர்யாவை பார்த்து பேசும்போது அதை அந்த கன்ஃபார்ம் பண்ணிட்டார் அவர் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். அதை வந்து இப்போது உறுதிப்படுத்தியிருக்கிறார் சூர்யா. இதுமாதிரி லோகேஷ் வந்து அந்த கதையை சொன்னார். இதில் நான் rolex பண்ணவா இரும்பு கை மாயாவி பண்ணவான்னு கேட்டோன்னே எல்லாருமே rolex பண்ணுங்க rolex பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த காம்பினேஷன் நடக்கும்னு நினைக்கிறேன் நான்.
அது எப்படி சார் சூர்யா அவர்கள் இவ்வளவு காலம் பயணிச்சிருக்காரு, அவ்வளோ வற்புறுத்தி பல படைப்புகளை கொடுத்துருக்காரு, ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு போனாரு, அந்த கதாபாத்திரம் தான் வேணும் அப்படின்னு ரசிகர்களும் விரும்புகிறாங்களே, அதற்கான காரணம் என்ன?
அது வன்முறை தாங்க. இப்போ வன்முறையை விரும்ப ஆரம்பிச்சிருச்சு இந்த மனசு. அது நிறைய வீடியோ கேம்ஸ் பார்க்குறோம், அதுலேயே அவன் சுட்டு தானே விளையாடுறான். அது சுடுறது வெட்டுறது இதுதானே அந்த வீடியோ கேம்ஸ்லேயே இருக்குது. அப்போ நம்ம குழந்தையிலேருந்தே ஒருத்தரை பழக்கப்படுத்தி கொண்டு வரோம். அதனுடைய விளைவு தான் இந்த ரோலக்ஸு கேட்குறதெல்லாம். நெகட்டிவ் இமேஜை நம்ம ரசிக்கிறோம். அதுதான்.
அதற்கு அடுத்தாக அந்த வாடிவாசல் குறித்து ஏதாவது பேசினாரா? அதற்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா வாடிவாசல் குறித்து பேசும்போது வெற்றிமாறன் அவர்கள் விடுதலை போனார், அதுக்கப்புறம் அப்படியே விடுதலை டூ அங்கே அப்படியே போயிட்டாரு. இந்த வாடிவாசலை மறந்துட்டாங்களா இல்லை ஏதாவது முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்களா சார்?
அதை மறக்க முடியாது. ஏன்னா அந்த படத்தை வந்து ஒரு பெரிய நிறுவனத்துக்கிட்ட கொடுத்துட்டாங்க, அதற்கான முன் தொகையெல்லாம் வாங்கிட்டாங்க. இந்த படம் நடந்தே ஆகணும், அது காலத்தின் கட்டாயம். ஆனால் அது எப்போங்கிறது தான் தெரியல. வெற்றிமாறன் வந்து அதை எதிர்க்காங்க. அதை விட்டு நம்ம நிறைய கற்றுக்கணுங்க. ஏன்னா பதட்டப்படாமல் ஒரு வேலையை பார்க்குறது. பின்னாடி வந்து வரிசை கட்டி யாருன்னாலும் இப்போ நான் என்ன எடுத்திருக்கிறேனோ அந்த வேலையை சரியாக செய்யணும்னு நினைக்கிறது இருக்குல்ல, நிஜமாக ஒரு நல்ல விஷயந்தான் அது. அது வெற்றிமாறனை வந்து ஒரு டிலே பண்ணுறாரு, இது பண்ணுறாரு, அது பண்ணுறாருன்னெலாம் நம்ம குற்றம் சாட்டினா கூட எடுத்த வேலையை சரியாக செஞ்சுட்டு தான் நான் இன்னொன்று பக்கம் போவேங்கிறது மிகச்சிறந்த பண்பு. அதை அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சூர்யாவுக்கும் அவர் எப்போ வருவாருங்கிறதுல ஒரு கிளாரிட்டி இல்லை. ஸோ அவர் எப்போ வராரோ அப்போ வாடிவாசல், அதுக்கு நடுவில் சுதா கொங்கரா படங்கிறதுல அவர் தெளிவாக இருக்கார்.
தான் எடுக்கிற படைப்பை வெற்றி படப்ப படைப்பாக கொடுத்ததற்கு பிறகுதான் அடுத்த வேலைங்கிறதுல தெளிவாக இருக்காரு வெற்றிமாறன்.
ஆமாம், எல்லாத்தையும் தாண்டி இந்த கங்குவா மேலே ஒரு பெரிய நம்பிக்கை சூர்யா வச்சிருக்கிறார்.
சூர்யாவிற்கு இருக்கா சார்?
அதை வந்து அந்த அவங்கள்ட்ட சொல்லியிருக்காரு அவர். இந்த படம் பற்றி பல பேர் பல மாதிரி பேசுகிறாங்க, ஆனால் இந்த படம் ஷூர் ஹிட் அடிக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த சிறுத்தை சிவாலாம் கிடையாது, இதில் வேறொரு சிறுத்தை சிவாவை பார்ப்பீங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காரு.
சூர்யாவுடைய அதீத நம்பிக்கைக்கு, அதுவும் கங்குவா படத்தின் மீதான நம்பிக்கைக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
அதான் இப்போ எடுத்த வரைக்கும் அவங்க போட்டு பார்த்துருப்பாங்கல்ல. ஸோ அது வந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கோம்.
கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டி ஃபிலிமாக தான் வருது, அந்த படத்தின் மீது அவர் நம்பிக்கை வச்சிருக்காரு சார்.
ம்
ஸோ படம் வெளியான பிறகு தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார்.
ம்
இவ்வளோ டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.
ம்.